Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மனம் புதிதாக வேண்டும் என்று போதித்து வருகிறோம். இந்த மனம் புதிதாக வேண்டும் என்றால் இந்த செழிப்பை குறித்த தவறான எண்ணங்களை நாம் நம்முடைய மனதை விட்டு தூக்கி எறிய வேண்டும். முதலாவது. இரண்டாவது காரியம், நம்முடைய தேவன் ஏராளம் தாராளம் என்கிற ஒரு மனப்பான்மையுடையவர். அவரிடத்துல பஞ்சமே கிடையாது. ஆகவே நமக்கும் இந்த பஞ்ச புத்தி, தரித்திர புத்தி என்கிறது இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஏனென்றால் தேவனுடைய பிள்ளைகள் நாம். ஆகவே பரலோக பிதா ஐஸ்வர்யம் உள்ளவர். ஆகவே நமக்கு ஐஸ்வர்ய சிந்தை இருக்க வேண்டும் என்று போதித்தேன். மூன்றாவதாக இன்க்ரீஸ் மைண்டட்னஸ், பெருக்கத்தின் சிந்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். அதாவது தேவன் பெருக்கத்தின் தேவன். அநேக வசனங்களை வாசித்தோம், எப்படி தேவன் பெருக்கத்தை விரும்புகிறார். தாலந்து குறித்த கதையை சொன்னேன். 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்துன்னு கொடுத்தாரு. 2 பேர் அதை பெருக்கினார்கள், டபுள் ஆக்குனாங்க. ஒருவன் வந்து அப்படியே கொண்டாந்து பத்திரமா மூடி வச்சு கொண்டாந்து கொடுத்தான். கர்த்தர் சொல்றாரு, அக்கிரமக்காரனே, பொல்லாதவனே அப்படிங்கிறாரு. பெருக்கத்தை தேவன் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில பெருக்கத்தை விரும்புகிறார். எல்லா ரீதியிலும் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற எல்லாமே தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஈவு, ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பெருக்க வேண்டும், அதை நல்ல விதத்தில் உபயோகப்படுத்த வேண்டும். அதை பெருக்கி தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கொண்டு வர வேண்டும் தான் தேவனுடைய சித்தம். அதை வச்சு சும்மா உட்கார்ந்துட்டு இருந்து நான் பரிசுத்தமா பரலோகம் போறேன்னா கர்த்தர் சொல்றாரு பொல்லாதவனே என்று. ஏனென்றால் உனக்கு எல்லாவற்றையும் நான் ஒரு நோக்கத்துக்காக கொடுத்திருக்கிறேன், அதை வச்சு நீ என்ன செய்த என்று அவர் கேட்கிறார். இன்றைக்கு தொடர்ந்து படிப்போம். இன்றைக்கு நான்காவது காரியமா இன்னொன்னு சொல்ல போகிறேன், மனம் புதிதாகிறது குறித்து. மனம் புதிதாகிறது என்றால் வெறும் தவறான எண்ணங்களை வெளியேற்றுவது மட்டும் கிடையாது. என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், we must establish a correct perspective and understanding concerning prosperity in our mind. நம்முடைய மனதிலே செழிப்பை குறித்து தெளிவான எண்ணங்களை ஸ்தாபித்து வைக்க வேண்டும். மனதிலே தெளிவான எண்ணங்கள், சிந்தனைகள், தெளிவான காரியங்கள், மனம் தெளிவடைந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வேண்டும். ஒரு சரியான கண்ணோட்டம் செழிப்பை குறித்து நமக்கு இருக்க வேண்டும். அந்த கண்ணோட்டத்தினால் நம்முடைய மனது நிறைந்திருக்க வேண்டும். தவறான கண்ணோட்டம் நமக்கு ஆபத்து. வேத வசனம் பல இடங்களில் அதை குறித்து போதிக்கிறது. நான் முக்கியமான ஒரு வசனத்தை எடுப்பேன். இன்றைக்கு அநேக சந்தேகங்களை எல்லாம் இன்றைக்கு தீர்க்க போகிறோம். அநேகர் சில வசனங்களை வைத்துக்கொண்டு, நான் சொன்னேன் இல்லையா, யோபுல ஒரு வசனம் தான் அநேகருக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அதுதான் இவங்க பாலிசி. நிர்வாணியாய் வந்தேன், நிர்வாணியாய் திரும்புகிறேன். இதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க கிறிஸ்தவங்க. அது எங்க யார் சொன்னது, எதுக்கு சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, இது சரியா தப்பாங்கிறதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்ட சில வசனங்கள் புதிய ஏற்பாட்டிலையும் இருக்குது, யோசிக்க வேண்டிய வசனங்கள். அதற்கு திருப்போம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 1 தீமோத்தேயு 6.
17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதாரண குணமுள்ளவர்களாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்துக்கு தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. ஐஸ்வர்யமாய் இருக்கிறவர்களுக்கு பவுலப்போஸ்தலன் போதிக்கிறார். அவர் சொல்லுகிறார், அவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. பாருங்க, கிறிஸ்தவ விசுவாசி ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருப்பான் என்றால் அவன் தவறான ஒரு பெர்ஸ்பெக்டிவ், பணத்தை குறித்து ஒரு தவறான எண்ணம், தெளிவான எண்ணம் உள்ளத்துல இல்ல, தவறான எண்ணம் இருந்ததுன்னா அவன் பெருமைக்காரனா இருப்பான். உலகத்துல இருக்கிறவனை போலதான் விசுவாசிக்கும் உலகத்துல இருக்கிறவனுக்கும் வித்தியாசமே இருக்காது. ஏனென்றால் உலகத்துல இருக்கிறவனுக்கும் இந்த பணத்தை குறித்து விளங்கல, விசுவாசிக்கும் பணத்தை குறித்து விளங்கல. பணம் வந்தோடனே பெருமை வந்துருது பாருங்க. பெருமை, மேட்டிமை, இருமாப்பு. ஏழைகளை பார்த்த உடனே, இல்லாதவர்களை பார்த்த உடனே ஒரு விதமான ஏளனம், அவர்களை அற்பமா எண்ணுகிறான், அவர்களை ஒரு கால் தூசிய போல எண்ணுகிறான். ஏனென்றால் இவன்கிட்ட பணம் இருக்குது, மற்றவர்கள்ட்ட இல்லை என்கிற ஒரு இருமாப்பு அவனுக்குள்ள இருக்கிறது. இதெல்லாம் குறித்து பவுலப்போஸ்தலன் போதிக்கிறார். கிறிஸ்தவ விசுவாசி சரியான ஒரு கண்ணோட்டம், சரியான ஒரு எண்ணம் செழிப்பை குறித்திருந்தால் அவன் அப்படி இருக்க மாட்டானாம், இருமாப்புள்ள சிந்தையாய் இராமல். இன்னொரு காரியத்தை சொல்கிறார், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமல். இன்னொரு கேரக்டரிஸ்டிக், நல்ல விசுவாசியா இருந்த ஐஸ்வர்யவானா இருக்கிறவனுக்கு இன்னொரு அவனுடைய எண்ணத்தில் என்ன இருக்குன்னு சொன்னா, அவனுடைய நம்பிக்கை எல்லாம் இந்த ஐஸ்வர்யத்தின் பேர்ல இருக்காது. விசுவாசிகள் நல்லா புரிந்து கொள்ளணும். உலகத்துல செழிப்பா இருக்கிறவனுக்கும் நமக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்குது. அவன் இருமாப்புள்ளவனா இருக்கிறான், பெருமை பிடித்தவனா இருக்கிறான். விசுவாசி அப்படி இருக்க முடியாது. ஏனென்றால் அவனுக்குள்ள, விசுவாசிக்குள்ள மெயினா என்ன இருக்குதுன்னா, ஒரு நல்ல ஒரு போதனை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரியங்களை சரியான விதத்தில் அவன் விளங்கி கொள்கிறான். எது என்னது என்று அவனுக்கு புரிகிறது. அவனுக்கு சரியான கண்ணோட்டம் இருக்கிறது. ஆகவே அவனுக்கு இருமாப்பு கிடையாது. அவன் இந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தை நம்புகிறது கிடையாது. இதை நம்பி நம்முடைய நம்பிக்கையெல்லாம் அதுல வைக்கிறது கிடையாது. நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் பேர்ல நம்பிக்கையா இருப்பானாம். நல்லா எப்படி சொல்லி இருக்குன்னு கவிங்க, நாம் அனுபவிக்கிறது இருக்கு. ஆங்கிலத்தில் அருமையா சொல்லி இருக்கிறது, டு என்ஜாய். என்ஜாய்ங்கிற வார்த்தையே கிறிஸ்தவ உலகத்துல இருந்து வெளியேற்றிட்டாங்க. நம்ம என்ஜாய் பண்றதுக்காக என்ன பண்றாராம் கர்த்தர்? சம்பூர்ணமாய் கொடுக்கிறாராம். ஏன் சம்பூர்ணமாக? ஏன் நீங்க நல்லா செழிப்பா இருக்க வேண்டும் தேவன் விரும்புகிறார். என்ஜாய் பண்ண வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்ல விதத்துல எல்லா காரியங்களையும் சரியான விதத்தில் அனுபவிக்க வேண்டும் என்பது தேவனுடைய ஆசை, தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. பரலோக பிதா இந்த பூலோக தகப்பன்களை விட மோசமானவர் அல்ல. நீங்கள் உங்கள் பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்க வேண்டும் என்று எப்படி விரும்புகிறீர்களோ, அதை விட கோடி மடங்கு அதிகமாக உங்கள் பரலோக பிதா உங்களை குறித்து அவர் எண்ணுகிறார் என்பது சந்தேகமே கிடையாது. நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக, எல்லாவற்றையும் அனுபவிக்கிறதுக்காக, அனுபவிக்கிறதுனால கர்த்தர் உங்க பேர்ல கோவப்படல. நீங்க நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கிறதுனால கர்த்தர் உங்க பேர்ல கோவப்படல. இதெல்லாம் புரிந்து கொள்ளுகிறான் பாருங்க. ஒரு நல்ல கிறிஸ்தவ விசுவாசி, அவன் செழிப்பா இருக்கிறவன், ஐஸ்வர்யம் உள்ளவனா இருக்கிறவன், இதெல்லாம் புரிந்து கொள்கிறான். பெருமைப்படக்கூடாது, மேல நம்பிக்கை வைக்க கூடாது, கர்த்தர் பேர்ல தான் என்னுடைய நம்பிக்கை வைக்க வேணும், இதெல்லாம் புரிந்து கொள்கிறான். பிறகு பாருங்க, நன்மை செய்யவும், அடுத்த வசனம், நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதாரண குணம் உள்ளவர்களாய் இருக்கவும். இதெல்லாம் அவனுக்கு விளங்குது பாருங்க. இதெல்லாம் செய்ய அவனுக்கு விளங்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவ விசுவாசி ஐஸ்வர்யவானாய் இருந்தால் அவன் நன்மை செய்கிறவனாய் இருக்க வேண்டும், நற்கிரியைகள் ஐஸ்வர்யவானா இருக்க வேண்டும். சும்மா பணம் இருந்தா போதாது, அதல்ல, பணம் இருந்தா ஐஸ்வர்யம் அல்ல, நற்கிரியைகள் ஐஸ்வர்யவானா இருக்க வேண்டும். நல்ல காரியங்களை செய்கிறதுல ரிச்சா இருக்க வேண்டும், தாராளமாய் கொடுக்கிறவனாய் இருக்க வேண்டும், உதாரண குணம் உள்ளவனாய் இருக்க வேண்டும். ஜெனராசிட்டி, மெக்னானிமிட்டி, ஒரு தாராள குணம் அவனுக்குள்ள இருக்க வேணும். இப்படி அடுத்து கடைசியா சொல்லி, நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்துக்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. அவன் இதை பெரிய பொக்கிஷமா நினைக்கல. எதை நினைக்கிறான்? அவன் வருங்காலத்திற்கு பெரிய பொக்கிஷம் என்னவென்றால், இவன் இந்த பணத்தை வைத்து இன்றைக்கு என்ன செய்கிறான் என்கிறது வருங்காலத்துக்கு இவனுடைய வாழ்க்கைக்கு நித்திய ஜீவனுக்கு அஸ்திபாரம் இடுகிறது. அவன் நாளைக்கு அவன் என்னவா இருக்க போறான், என்ன பலனை பெறப்போகிறான் என்பதற்கு இது அஸ்திபாரமா இருக்கிறது. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் திட்டவட்டமா போதிக்கிறார் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. சரியான கண்ணோட்டம், சரியான சிந்தை, அதை குறித்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட வேண்டும். அது உறுதியாய் நமக்குள்ளே ஸ்தாபிக்கப்பட வேண்டும்.